சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல், யாவர்க்கும் முன்னால் முன்னின்றார் முடியாத பொருளது. திருச்சிற்றம்பலம். அருந்தரும் கோவர்த்தனாம்பிகை அம்மையூர் நாயகர் அருமை கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருத்தொண்டர் திரு அந்தாதி. மண்டும் புனல் சடையான் தம தூசு வாற்றும் வகை மிண்டும் மழை முகில் விடாது ஒழுகின் யான் வீவன் என்று முண்டும் படற்பாறை முட்டும் எகிலார் திருக்குறிப்பு தொண்டன் தன் குலம் கச்சி ஏகாலியர் தங்கள் தொல்குலமே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் 12 திருமுறைகளில் 11ஆம் திருமுறையாக திருத்தொண்ட திரு அந்தாதி என்று பெயர் பெற்று இருக்கிறது. சரி, இது எப்படி வந்தது இந்த நூல் என்றால், எல்லாம் வல்ல பெருமான். இப்போ நம் பெருமான் திருவருளை பெற வேண்டும் என்றால் நமக்கு எளிமையான வகை வழி என்ன என்றால், அடியார்களை பற்றி கொள்ள வேண்டும். அடியாரை போற்றி போற்றி வணங்கணும். அப்படி போற்றி போற்றி வணங்கினால் எல்லாம் வல்ல பெருமான் நமக்கு எளிமையாக அருளை வழங்குவார். இதுக்கு உதாரணம் என்ன என்றால், நம்பி ஆரூரருடைய வரலாறு. திரு ஆரூர் பூங்கோயில் அடியார்கள் எல்லாம் தேவாசிரிய திருக்காவணத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்பியாரூர் வருகிறார், பிரம்மநாயனர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படியே மனதாலே வணங்கிவிட்டு சென்று விடுகிறார். இது அடியார்களுக்கு தெரியாத காரணத்தினால் கோபம் கொண்ட விறன்மிண்ட நாயனார் நம்முடைய நம்பி ஆரூரரையும் திரு ஆரூர் பெருமானையும் புறகு என்று ஒதுக்கி வைத்து விட்டார். அடியார் தன்னை புறகு என்று கூறிவிட்டார். சாமி உடனே என்று வந்துவிட்டார். எங்க நம்பியாரை பார்க்க வந்துவிட்டார். நம்பியாரை சாமி பார்க்க போறதுக்கு முன்னாடியே பெருமான் வந்து விட்டார். வந்து என் அடியார்களை பத்து பாடுவாயாக என்று கூற, பெருமானே, நான் உன்னை பாடுவதற்கே திக்கி தடுமாறினேன், உன் அடியார்களை பற்றி பாடினா என்ன செய்கிறது சாமி? அப்போ சுவாமியை விட மேலானவர்கள் யாரு? பெருமானுடைய அடியார்கள். அப்படி கேட்க நம் பெருமானே தில்லைவாழ் அந்தணத்தம் அடியார்க்கு அடியேன் என்று அடியெடுத்து கொடுக்க நம்முடைய நம்பியாரூர பெருமான் பாடியதுதான் திருத்தொண்டர் தொகை. எனவே அதனை அடிப்படையாக கொண்டு வந்ததுதான் இந்த திருத்தொண்ட திரு அந்தாதி. அதன் பிறகு இது இரண்டையும் முதலாக வைத்து நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் இயற்றியதுதான் பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய திருத்தொண்டர் புராணம். சரி சரி, இப்போ இதெல்லாம் நம்ம ஏன் பாராயணம் செய்யறோம்? இதெல்லாம் நம்ம ஏன் படிக்கிறோம்? இந்த கலியுகத்துல எத்தனையோ மாயைகள் இருக்கு. ஆனால் அதுல நாம் அனைவரும் அழுந்திருக்கக்கூடிய மாயை என்றால் அது அலைபேசி, அதாவது செல்போன்.
இப்போ நம்ம அழுது கூட அழுந்தி இருக்கோம். எனவே பாரதியார் என்ன சொன்னாங்க? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஒளிந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா என்று சொன்னார். ஓடி விளையாடுறாங்களா? இல்லை. அந்த அலைபேசி, அந்த செல்போனை எடுத்து அந்த அந்த அலைபேசியில் அந்த அந்த அனைத்து விளையாட்டையும் விளையாடுறாங்க. ஆனால் ஓடி விளையாடுவதில்லை. இப்போ அந்த பெற்றோர்களெல்லாம் கோயிலுக்கு அழைப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? நான் செல்ஃபோன்லேயே பார்த்துக்கிறேன் என்று செல்ஃபோன்லேயே பார்ப்பாங்க. நாம் இப்போ என்ன பண்ணணும்? நம்ம இந்த செல்ஃபோன் என்ற மாயை, அந்த அலைபேசி என்ற மாயையிலிருந்து நம் குழந்தைகளை நாம தான் வெளியே கொண்டு வரணும். எனவே நாம் என்ன பண்ணணும்? திருக்கோயில்களுக்கு செல்ல வேண்டும். அவர்களையும் அழைத்து கொண்டு செல்ல வேண்டும், அழைத்து செல்ல வேண்டும். அங்கே சென்றால் அங்கே நல்ல இயற்கையான காற்று, அது நம் மனத்தை அப்பொழுதே மாற்றும். அது மட்டுமல்லாமல் தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தாய்தான் நல்ல கோயில் நமக்கு காண்பாங்க. அது மட்டுமல்லாமல் தந்தை தான் நமக்கு எல்லாம் வல்ல பெருமான் திருவடி அடையக்கூடிய மந்திரங்களை சொல்லி தருவாங்க. எனவே இப்படி கோயிலுக்கு அழைத்து சென்று, பெருமானே, இந்த அலைபேசி என்ற மாயையிலிருந்து என்னுடைய குழந்தையை நீதான் பெருமானை காப்பாற்ற வேண்டும் என்று நாம் பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் வைத்தால் எல்லாம் வல்ல பெருமான் அந்த செல்போன், அந்த அலைபேசி என்ற மாயையிலிருந்து நம்மையும் நம்முடைய குழந்தைகள் அனைவரையும் காப்பாற்றி அருள் செய்வார். அடுத்த திருவந்தாதி பாடலுடன் நாளை சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.